அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் அன்பு வணக்கம். நமக்கெல்லாம் தெரிந்து ஐயோ என்ற வார்த்தை மிகவும் அமங்கலமானது. பொது இடங்களிலும் நல்ல புனிதம் அல்லது மங்களமான நேரங்களில் அந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு நாம் விரும்புவதில்லை. புராணங்களின்படி ஐயோ என்பது யமனின் மனைவி என்றும் அந்த பெயரை சொல்லி அழைப்பது புத்திசாலித்தனம் அல்ல என்றும் இதனுடன் ஒரு கதையையும் இணைத்துள்ளார்கள். அதாவது, ஒரு நாள் ஒரு நபர் தற்கொலை முயற்சியில் ஈடுபடுகிறார். இதற்கிடையில் சிவபெருமானும் பார்வதியும் இதை பார்த்துவிட்டு இருவருமே அவரை காப்பாற்ற விரும்புகிறார்கள். அவர் அப்பா என்ற வார்த்தையை உச்சரித்தால் சிவபெருமான் அவரை காப்பாற்றுவதாகவும், அவர் அம்மா என்று உச்சரித்தால் பார்வதி அவரை காப்பாற்றுவதாகவும் உறுதி பூண்டார்கள். ஆனால் அவர் தரையில் விழுந்த பிறகு ஐயோ என்று உச்சரித்து விட்டார். அதனால் சிவபெருமானோ அல்லது பார்வதியோ அவரை காப்பாற்றவில்லை என்றும், அதனால் ஐயோ என்பது சாதகமற்ற வார்த்தை என்றும் கதை கூறுகிறார்கள். ஆனால் நான் அறிந்தவரை சங்க காலம் தொட்டு ஐயோ என்பது பல பொருள்களில் பயன்பட்டு வருகின்றது. அதன் நீளமும் அகலமும் மிக பெரிது. காலப்போக்கில் அந்த வார்த்தையின் பயன்பாடு மோசமான நிகழ்வு மற்றும் அதிர்ச்சிகளுக்கு மட்டுமே, இனிமையான ஆச்சரியங்களுக்கு பதிலாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். அடக்க முடியாத வலி, துன்பம், இரக்கம், துக்கம், சோகம் போன்றவை நேரும்போது ஐயோ என்ற சொல் பிறக்கிறது. இவ்வாறு ஐயோ என்ற சொல்லால் உணர்ச்சியை ஓலமிட்டு வெளிப்படுத்துவது தமிழ்மொழி தோன்றிய காலத்திலேயே தொடங்கியிருக்கலாம். ஐயோ இங்கே வாருங்களேன் என்ற ஓலம் இக்கட்டான நிலையில் அபயம் வேண்டி எழுப்பப்படும் கூக்குரலாகும். கையூறு நிலை அடைந்து தவிக்கும் போது பயன்படுத்தும் ஐயோ என்னும் சொல் கிமு 2ஆம் நூற்றாண்டு புறநானூற்று பாடல் 255இல் அவலத்தை குறிக்க எடுத்தாளப்பட்டுள்ளது. ஐயோ எனின் யான் புலி அஞ்சுவளே அணைத்தனன் கொளினே அகன் மார்பு எடுக்கல்லேன் என்போல் பெருவிதிர்ப்பு உருக நின்னை இன்னாது உற்ற அரணில் கூற்றே திரைவளை முன்கைப்பற்றி வரைநிழல் சேர்கம் நடந்தின் சிறிதே. இது புறநானூற்று பாடல். ஆசிரியப்பாவில் அமைந்த இந்த பாடலை பாடியவர் சங்கப்புலவர் வன்பரணார். அதாவது, காட்டு வழி செல்லுகின்ற காதலியை தாக்க வந்த புலியை எதிர்த்து போராடி அதனை கொன்றுவிட்டு காயம்பட்டு விழுந்து கிடக்கிறான் காதலன். கையணைத்து வாரி எடுத்து காதலி முயல்கையில் வலி வேதனையால் அவன் ஐயோ என்று முணங்குகிறான்.
அவனிடம் இந்த காதலி சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. நீ ஐயோ எனின் மீண்டும் புலி வருமோ என்று அஞ்சுகிறேன். உன்னை அணைந்த மார்பிலிருந்து என்னை எடுக்க முடியவில்லை. நீ இப்படி சாயும்படி புலி வடிவில் வந்து உன்னை தாக்கிய அறமற்ற கூற்றுவன் என்னைப் போல் பெரும் துன்புறட்டும். வளையல் அணிந்த என் கையை பற்றி கொண்டு மெல்ல மெல்ல நட, மலையோர நிலையில் அமரலாம் வா என்று காதலி சொல்வதாக அமைந்துள்ளது இப்பாடல். எனவே இச்சொல் தொன்மையான தமிழ்ச்சொல் என்பதும் வலி, துன்பம், இரக்கம், துக்கம், சோகம் போன்றவை குறிக்க குறைந்த அளவு 2300 ஆண்டுகளாவது பயன்பாட்டில் உள்ளது என்பதும் தெளிவு. ஆனால் ஐயோ என்ற வார்த்தை அற்புதமும் ஆச்சரியமும் வியப்பும் ஆனந்தமும் அளிக்கும் விதமாக திருப்பாணாழ்வார், அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு பங்களித்த ஆழ்வாரில் ஒருவர், தனது பாசுரத்தில் பாடுகிறார். கையினார் கரிசங்கனால் ஒழி ஆழியர் நீள்வரை போல் மெய்யனார் துலப விரையார் கமழ் நீள் முடியம் ஐயனார் அணி அரங்கனார் அரவின் அணை மிசை மேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. அவர் கைகளில் வட்டு மற்றும் சங்கு ஆகியவற்றை பயன்படுத்துகிறார். அவரது உடல் இருண்ட மலை போன்றது. துளசியின் நறுமணம் வீசும் உயரமான கிரீடத்துடன் அவர் என் எஜமானர். அவர் ஒரு பாம்பு படுக்கையில் சாய்ந்திருக்கும் அரங்கத்தின் அதிசய இறைவன். ஆகா, அவனுடைய சிவந்த உதடுகள் என் இதயத்தை வென்றன என்கிறார். அடுத்து இன்னொரு பாடலில், ஆலமா மரத்தின் நிலைமேலொரு பாலகனாய் ஞாலமேழும் உண்ட நரங்கத்தரவின் நனையான் கோல மாமணி ஆரமும் முத்து தாமமும் முடிவில்லதோரொழியில் நீலமணி ஐயோ நிறைகொண்டதன் நெஞ்சினையே என்கிறார். ஏழு உலகங்களையும் விழுங்கி அத்தி இலையில் குழந்தையாக படுத்திருந்தான். அவர் அரங்கத்தின் பாம்பின் மீது சாய்ந்துள்ளார். அவர் தனது இருண்ட சட்டத்தில் அழகான மாணிக்க மாலையையும் முத்து மாலையையும் அணிந்துள்ளார். ஆகா, அவருடைய ஒப்பற்ற அழகு என் இதயத்தை திருடியது என்று சொல்கிறார். கம்பராமாயணத்திலே இந்த ஐயோவை மிக அழகாக கம்பர் எடுத்து ஆனந்த திகைப்புச் சொல்லாக ஆள்கிறார். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யே எனும் இடையாளொடும் இணையானொடு போனான் மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகுடையான். ஐயோ என்னும் அமங்கல திகைப்புச் சொல்லை மங்கள வழக்காக்கிய பெருமை கவி சக்கரவர்த்தி கம்பனையே சேரும்.
தந்தையின் வாக்கை காக்க ராமச்சந்திரமூர்த்தி 14 ஆண்டுகள் வனவாசம் செல்கிறான். ராமபிரான் சீதா பிராட்டியினுடன் இளைய பெருமாள் இலக்குவனும் மர உரி அணிந்து ஒரு பொன் மாலை பொழுதில் கானகம் நோக்கிச் செல்கிறார்கள். அந்த எந்த அணிகலனும் இல்லாமல் மர உரி தரித்த நிலையிலும் ராமபிரானின் திருமேனியிலிருந்து வீசும் ஒளி பொன்மாலை பொழுது கதிரவனின் மின்னி ஒளி வீசும் தங்க நிறத்தை ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டதைக் கண்டு நாணி மறைகிறான் கதிரவன். இவளுக்கு இடை ஒன்று உண்டு என்பது பொய்யோ என்று வியக்கும் கொடி இடையாளை சீதா தேவியுடனும் இளைய பெருமாள் லட்சுமணனுடனும் ராமபிரான் கானகம் செல்கிறான் என்று சொல்ல வந்த கம்பர் ராமபிரானின் கரிய மேனி ஒளி வீசும் அழகை வர்ணித்து மயங்குகிறார். ராமபிரானின் திருமேனி மை போன்று கருமையாக உள்ளதோ என்று ஐவுற்றவர், இல்லை இல்லை, கருமையான மை ஒளி வீசும் தன்மை கொண்டதன்று, எனவே மையை பிரானின் திருமேனிக்கு ஓமை சொல்வது பொருத்தமன்று என்று தெளிகிறார். பின் சிந்தித்து, இவன் திருமேனி மரகத ஒளி போன்று பச்சை நிறமோ என உவமிக்கப் போனவர், மரகதக்கல் மிகவும் சிறியதல்லவா, உலகளந்த நீண்ட மாலவனை உவமிக்க மரகதக்கல்லுக்கு தகுதி இல்லையே என்று மரகதத்தை விட்டொழித்தார் கம்பர். பின் சற்றே தெளிந்து பறந்து விரிந்த அலை கடலைப் போல் நீல நிறமோ என்றும் வியக்கிறார். இல்லை இல்லை, அலைகடல் உவர்ப்பு என்னும் குற்றமுடையது, அது எங்கனம் எம்பெருமானுக்கு ஒப்பாகும், எனவே அதுவும் புறம் தள்ள வேண்டியது என்று துணிந்தார். பின் குற்றமற்றதும் நிறம் கருத்து மின்னொளி வீசுவதுமான மழை முகிலோ என்று உவமித்தவர் சற்றே பின்வாங்கி, இம்மழைமுகில் மழையாக பொழிந்த பின் மறைந்து போகும் குற்றமுள்ளதல்லவா என்றென்றும் நிலைப்பேறு கொண்ட எம்பிரானுக்கு இம்மழைமுகில் ஒரு காலும் ஒப்பாகாது என்று மழை முகிலையும் விளக்கினார். இனி எம்பிரானின் வடிவழகை வர்ணிக்க யாம் ஒப்புமை கூறும் வகையில் தமிழில் சொற்பொருள் காண இயலவில்லையே ஐயோ என்றும் அழியாத வடிவழகை உடைய இவன் அழகை எவ்வாறு வர்ணிப்பேன், என்னால் முடியவில்லையே என்னும் பொருள் தொற்றி நிற்க வார்த்தைகளுக்குள் அடங்காதது ராமபிரானின் வடிவழகு என்று தன் இயலாமைக்கு பதிவிட்டு தன் பாடலை முடிக்கிறான் கம்பன். ஐயா, ஐயோ குறித்த இந்த பதிவை நீங்கள் படித்து உங்களுடைய மேலான கருத்துக்களையும் நண்பர்களின் பின்னூட்டத்தையும் பெரிதும் வேண்டுகிறேன். அன்புடன் இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.